கொழும்பில் இருந்து துருக்கி இஸ்தான்புல் நோக்கி பயணித்த துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் இலங்கை வான்பரப்பில் பல மணி நேரம் வட்டமிட்ட பின் இன்று அதிகாலை 12:27 மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. விமானத்தில் இருந்த பயணிகள், ஊழியர்கள் எவருக்கும் எந்தவித சேதங்களும் இல்லை என விமான நிலைய அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். விமானத்தில் தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது இன்று அதிகாலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. TK 733 என்ற துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் 202 பயணிகள் மற்றும் 10 பணியாளர்களுடன் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து துருக்கியின் இஸ்தான்புல்லுக்கு புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதன் தரையிறங்கும் கியரில் கோளாறு ஏற்பட்டதை விமானிகள் கண்டறிந்தனர். இதையடுத்து விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்க தயார்படுத்தும் நடைமுறைகளை உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டன. அவசரமாக தரையிறங்கும் முன் எரிபொருளை எரிப்பதற்காக குறிப்பிட்ட நேரத்தில் வானில் விமானம் பல மணி நேரம் வட்டமடித்தது. அதன்படி விமானம் சிலாபம் கடற்பகுதியின் வான்பரப்பில் 2 மணி நேரமாக 4000 அடி உயரத்தில் பறந்தது. விமானத்தில் இருந்த எரிபொருள் அகற்ற விமானி நடவடிக்கை எடுத்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையத்தில் தீயணைப்பு படை மற்றும் மருத்துவ அவசர சிகிச்சை குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டன. விமான ஊழியர்கள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்ச்சியாக தொடர்பில் இருந்ததுடன் நிலையான அவசரகால நெறிமுறைகளையும் பின்பற்றினர். அனைத்து அவசர ஏற்பாடுகளுக்கும் மத்தியில் TK 733 விமானம் அதிகாலை 12:27 மணியளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாக விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இருப்பினும் இதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள், மருத்துவ ஊழியர்கள், மீட்பு பணியாளர்கள், நீர்கொழும்பு கடற்பகுதியில் சிறப்பு படகுகள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தனர். குறித்த விமானத்தில் இருந்த பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு விமான நிலையத்தை சுற்றியுள்ள ஹோட்டல்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விமானத்தை பழுது பார்ப்பதற்காக நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். கிழக்கு காற்றலையின் தாக்கத்தின் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்து வரும் சில தினங்களுக்கு மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களிலும், அத்துடன் பதுளை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலை பிரதேசங்களின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், அத்துடன் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனி மூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறை, திருகோணமலை, பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களின் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையில் இருந்து காற்று வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம், காங்கேசன்துறை, திருகோணமலை, பொத்துவில், ஹம்பாந்தோட்டை ஊடாக காலி வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிக்க கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். அதிக தொகைக்கு விலை போனவர் Cameron Green. Indian Premier League 2026க்கான வீரர்கள் ஏலத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி முகாமைத்துவம் ஆதிக்கம் செலுத்தி ஆஸ்திரேலியா சகலதுறை வீரர் கமரன் கிரீனை 25.20 கோடி இந்திய ரூபாய்க்கு எடுத்தது. IPL-இல் ஏல வரலாற்றில் மிகப்பெரிய தொகைக்கு ஏலத்தில் வாங்கப்பட்ட வீரர் கமரன் கிரீன் ஆவார். அத்துடன் இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் மதீஷ பத்திரனவை 18 கோடி இந்திய ரூபாய்க்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஏலத்தில் வாங்கியது. புதுடெல்லியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஏலத்தில் இலங்கை ஆரம்ப வீரர் பெத்தும் நிசங்கவை 4 கோடி இந்திய ரூபாவுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினரும், சுழல்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்கவை 2 கோடி இந்திய ரூபாவுக்கு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினரும் எடுத்தனர். ஏலத்தில் கிரீன் வாங்கப்பட்டதன் மூலம் அவர் மிச்செல் ஸ்டார்க்கின் 24.75 கோடி இந்திய ரூபாய் விலையை முறியடித்து IPL ஏல வரலாற்றில் மிகவும் விலை உயர்ந்த வெளிநாட்டு வீரரானார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இடையேயான கடுமையான ஏலப் போட்டியை தொடர்ந்து அவரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வாங்கியது. இந்திய அணியில் இடம்பெறாத திறமைசாலிகளும் ஏலத்தில் வாங்கப்பட்டனர். உத்தரப்பிரதேசத்தின் 20 வயதான இடது கை சுழற்பந்து வீச்சாளர் பிரசாந்த் வீர் மற்றும் ராஜஸ்தானின் 19 வயதான விக்கெட் காப்பாளர் மற்றும் துடுப்பாட்ட வீரர் கார்த்திக் சர்மா ஆகிய இருவரையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தலா 14.20 கோடி இந்திய ரூபாவுக்கு ஏலமெடுத்தது. 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் திகதி அமெரிக்க பாராளுமன்றத்தின் மீதான தாக்குதலுக்கு முன்பாக வாஷிங்டனில் ஆதரவாளர்களிடம் ஆற்றிய உரையை தவறாக தொகுத்து ஒளிபரப்பியதாக கூறி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரிட்டனில் உள்ள BBC நிறுவனத்திற்கு எதிராக 10 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளார்.
பிபிசியின் பனோரமா நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்ட அந்த உரை தொகுப்பு திட்டமிட்டு தீய நோக்குடன் மற்றும் ஏமாற்றும் வகையில் திருத்தப்பட்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த வழக்கு திங்கட்கிழமை இரவு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கில் அவதூறு செய்ததாகவும் புளோரிடா மாநிலத்தின் ஏமாற்றும் மற்றும் அநியாய வர்த்தக நடைமுறைகளை சட்டத்தை மீறியதாகவும் தலா $5 பில்லியன் இழப்பீடு கோரப்பட்டுள்ளது. பனோரமா நிகழ்ச்சியில் ட்ரம்ப் உரையின் ஒரு மணி நேர இடைவெளியில் கூறப்பட்ட பகுதிகளை இணைத்தும், நாம் கேபிட்டல் நோக்கி நடந்து செல்வோம், நானும் உங்களுடன் இருப்பேன், நாம் போராடுவோம், கடுமையாக போராடுவோம் என அவர் கூறியதாக தோற்றம் ஏற்பட்டுள்ளதாக வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் பிபிசி உடனடியாக கருத்து தெரிவிக்கவில்லை. எனினும் அந்த உரை தொகுப்பை ஒளிபரப்பியது தீர்மானத்தில் ஏற்பட்ட தவறு என ஒப்புக்கொண்டு ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டிருந்தது. ஆனால் அது அவதூறு வழக்காக தொடரும் சட்ட அடிப்படை இல்லை என பிபிசி வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கின் மூலம் ஊடகங்களுக்கு எதிராக ட்ரம்பின் சட்ட போராட்டம் சர்வதேச அளவுக்கு விரிந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.